என்னப்பா ரெடியா? ரெக்கார்ட் பண்ணிக்க.
ஸோ ஹலோ கைஸ், இதுன்னு பார்த்தீங்கன்னா வந்துட்டு நம்ம லோகேஷ் கனகராஜ் சார் வந்து ரீசெண்டாக நடந்த இன்டர்வியூவில் ஒரு வேறு லெவலான ஒரு அப்டேட் வந்து வெளியிட்டிருக்காரு. ஸோ அதை பற்றி தான் வந்து இந்த வீடியோவில் நம்ம பேச போகிறோம். ஸோ மறக்காமல் வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்கள். அண்ட் வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா வந்துட்டு நம்ம லோகேஷ் கனகராஜ் சாருக்கு பார்த்தீங்கன்னா லியோ கழிச்சு வந்து கூலி படம் வந்து வரப்போகுது. அண்ட் லியோ கழிச்சு பார்த்தீங்கன்னா 2 வருஷமாக வந்து நம்ம லோகேஷ் கனகராஜ் சாருக்கு வந்து எந்த படமும் வரல அப்படின்னு சொல்லிட்டு இருந்தார். அண்ட் அது மட்டும் இல்லாமல் நம்ம ரஜினி சாருமே வந்து டப்பிங் ஸ்டுடியோவில் படத்தை பார்த்து முடிச்சுட்டு இந்த படம் வந்து வேறு லெவலில் இருக்குது அப்படின்னு சொல்லி அவர் வந்து கட்டி பிடிச்சதாகவும் வந்து சொல்லியிருந்தாங்க.
After watching the entire film in dubbing studio, Rajini sir hugged me. He was so happy.
And 37 and 30, அதாவது 30, அதாவது நம்ம லோகேஷ் கனகராஜ் சாரோட 36 மற்றும் 37 இந்த 2 வருஷத்தில் மட்டும் அவருக்கு வந்து அடுத்த எந்த படமும் வரல. அவர் ஃபுல்லாக வந்து கூலி படத்தில் தான் ஃபுல் ஃபோக்கஸ்டாக இருந்தார். அதுக்கு காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்துட்டு அவரோட லியோ படத்தில் சந்தித்த விமர்சனங்கள் தான் அப்படின்னு ஒரு பேச்சு போயிட்டுருக்கு. அண்ட் லோகேஷ் கனகராஜ் சாரும் இப்போ சன் பிக்சர்ஸுமே வந்துட்டு ட்ரெய்லரை வந்து ரொம்ப பெருசாக கிராண்டாக பண்ணலாம் நேரு ஸ்டேடியமில் அப்படின்னு சொல்லி பேச்சு போயிட்டு இருந்துச்சு. பட் இப்போ ரீசெண்டாக வந்து இன்ஸ்டாலெலாம் என்ன வந்துன்னா சினிமா பஸ் என்ன வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம இதுக்கு அதாவது நம்ம கூலி படத்துக்கு ஆடியோ லான்ச்சோ இல்லை ட்ரைலர் ரிலீஸோ எதுவுமே வரப்போகிறதில்ல. அண்ட் இந்த படம் வந்து டைரெக்டாக தியேட்டருக்கு மட்டும்தான் ரிலீஸ் ஆக போகுது அப்படின்னு சொல்லி வந்து தகவல் வந்துருந்துச்சு. பட் ஆனால் அது வந்து பஸ்ஸு அப்படின்றதுனால ஸோ அதை பற்றி வந்து இன்னும் கன்ஃபார்ம் ஆகலை. ஸோ மேபி ஒரு சில நேரத்தில் அதெல்லாம் கன்ஃபார்ம் ஆகலாம். பட் இப்போ அது வந்து கன்ஃபார்மாக சொல்லப்படலை. அண்ட் அடுத்த அப்டேட்டாக வந்து ட்ரைலராக தான் இருக்கும். அண்ட் அந்த அப்டேட் வந்து ஆகஸ்ட் 2ஆம் தேதி ட்ரைலர் ரிலீஸ் ஆகும் அப்படின்னு சொல்லப்படுறாங்க. அது எந்த அளவுக்கு கன்ஃபார்ம் அப்படின்றது இன்னும் தெரிய வரல. அண்ட் அடுத்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு நேரு ஸ்டேடியமில் கிராண்டாக வந்து நம்ம கூலி படத்துக்கான ஆடியோ லான்ச் வந்து நடக்க போகிறதா வந்து பேச்சு போயிட்டுருக்கு. ஸோ நம்ம லோகேஷ் கனகராஜ் சார் வந்து பிரம்மாண்டமாக பண்ணலாம் இந்த ஆடியோ லான்ச்சை அப்படின்ற ஐடியாவில் தான் இருக்காங்க. அதுக்கு காரணம் ஏன் அப்படின்னா லியோ படத்துக்கு ஆடியோ லான்ச் நடக்காததுனால இந்த படத்துக்கு வந்து பிரம்மாண்டமாக பண்ணலாம் அப்படின்ற பேச்சு போயிட்டுருக்கு. ஸோ யார் யாரெல்லாம் கூலி படத்துக்கு பயங்கர வெயிட்டிங்கில் இருக்கீங்க அப்படின்றத மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லிவிடுங்க. நம்ம சேனலை இப்போ தான் புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னு சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி நண்பா.